Hello friends, welcome to my channel Safi's Diary. தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற பல நோய்களில் முதல்ல இருக்கிறதுக்கு டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய்ங்க. இதுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அந்த மெடிசன் தான் எடுத்துக்கிட்டும் இருக்கோம். எனக்கு 5 வருஷமாக 10 வருஷமாக சுகர் இருக்குது அப்படிங்கிறத பெருமையாகவும் பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோங்க. இந்த சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா அவங்களால சராசரியான ஒரு வாழ்க்கையே வாழ முடியாது. அதாவது எல்லாரும் மாதிரியும் சாப்பிட முடியாது, நல்லா நடக்க முடியாது, தூங்க முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பிட்ட பின்னாடி எப்போவுமே வெத்தலை போடுற பழக்கம் அவங்களுக்கு இருக்கும். அந்த வெத்தலை போடுறதுனால அவங்களோட செரிமானம் அதிகமாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவங்க இதுதான் சாப்பிடணும், அது சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுங்க. வெத்தலையே போட்டுருவாங்க எது சாப்பிட்டாலும். அதனால அவங்க ஒருத்தருக்குமே சுகரோ ப்ரெஷரோ எந்த பிரச்சனையும் வந்ததில்லைங்க. ஏன் அல்சர்லேருந்து நெஞ்செரிச்சல்லேருந்து வயிறு உபசம் அது சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து எதுவுமே அவங்களுக்கு வந்தது கிடையாது. இதுக்கு எல்லாமே மெயினான ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட அந்த வெத்தலை தான். ஸோ இப்போது நிறைய பேர் இங்கிலீஷ் மெடிசன் ட்ரை பண்ணுறவங்க கூட அது கூடவே சேர்த்து நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிற ஒரு சின்ன ஒரு ஹெர்பல் ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூலயமா உங்களுடைய ஆரம்பக்கட்ட டயபெட்டிஸ் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். எனக்கு சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோலே ஆகலை, நான் 5-10 இயர்ஸாக மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன், ஃபிங்கர்ஸ் எல்லாம் கூட காலில் கட் பண்ணுற ஸ்டேஜஸ்க்கெலாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேங்க, கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த கஷாயத்தை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா படிப்படியாக உங்களோட சுகர் கண்ட்ரோலாக ஆகும். எல்லார மாதிரியும் நீங்களும் சராசரியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுங்க. பொதுவாகவே நம்ம வெற்றிலை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது மூலயமா நம்மளோட ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம சாப்பிட்ற உணவு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே நல்லாவே டைஜஸ்ட் ஆகணும், செரிமானம் ஆகிடணுங்க. அப்போ தான் அது நல்ல ஒரு பொருளாக நம்ம ரத்தத்தில் கலந்து அந்த ரத்தத்துலேருந்து ஒரு ஒரு பார்ட்ஸுக்கும் போய் எல்லா பார்ட்ஸுமே கரெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க நம்ம உடம்புல. இதுவே அந்த செரிமானம் ஒழுங்காக நடக்கலை அப்படின்னா அந்த உணவுகளே அங்கங்கே கழிவுகளாக நின்றுடும். இந்த கழிவுகள் நாளடைவில் ஒரு ஒரு ஆர்கனாக ஒரு ஒரு உறுப்பாக நமக்கு பாதிப்படைய செய்யுங்க. அந்த மாதிரி உங்களோட கணையம், அதாவது பேங்க்ரியாஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதால் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்போ இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகாததுனால அப்போ தான் டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை உங்களுக்கு பேர் வைக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் இன்சுலின் அப்படின்னு இன்சுலினை வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக நிறைய பேர் இன்சுலின் போட்டுப்பீங்க. நார்மலாக ப்ரொடியூஸ் ஆகிற இன்சுலினை உங்கள் பேங்க்ரியாஸால் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. இங்கிலீஷ் மெடிசன் மூலமாக நம்ம வெறும் இன்சுலினை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கீங்க தவிர்த்து உங்களோட கணையத்தை நீங்கள் சரி பண்ணுற வேலையை யாருமே செய்கிறது கிடையாதுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இயற்கைக்கு வாங்க. இயற்கையில் திரும்ப உங்களோட கணையத்தை மறுபடியும் அதோட பழைய நிலைமைக்கு, அது நல்லா வேலை செய்கிற ஒரு நிலைமைக்கு மாற்ற முடியும். ஸோ அதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது சித்தாவில், நேச்சுரல் மெடிசனில். ஸோ அதையும் நீங்கள் அங்கங்கே யூடியூப்பில் போய் ரெஃபர் பண்ணி அதையும் ட்ரை பண்ணுங்கள் along with your English medicine. இப்போ வாங்க நம்ம வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அப்போது ஒரு 3 பெரிய வெற்றிலை எடுத்து காம்பை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கையில் பிச்சு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா கத்தியில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா சின்ன சின்னதாக பண்ணிங்கன்னா ஈஸியாக அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் வந்துடும். அதனால கட் பண்ணி தான் கண்டிப்பாக போடணும். ஸோ இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா 2 காம்பு வந்து வேப்பிலையை சேர்த்துருக்கேன். வேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணும் இந்த கஷாயத்துக்கு. நம்ம வேப்பிலை எப்போவுமே நீங்கள் சேர்க்கும்பொழுது அதில் சில பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் அதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேருங்க. இது ரெண்டுமே சேர்த்த பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் நல்லாவே சேஞ்சும் ஆயிடுச்சு. ஒரு 7 நிமிஷம் ஆனது பின்னாடி இதை நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ஆறுனதுக்கு பின்னாடி குடிக்க வேணாம், கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி வெது வெதுப்பாக இருக்கும் போது இந்த கஷாயம் இல்லை எந்த கஷாயம் குடித்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு பொறுக்கிற அந்த ஸ்டேஜில் குடிச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இது எப்போல்லாம் குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஒரு நாளுக்கு 2 டைம்ஸ், மார்னிங் ஈவினிங் அந்த மாதிரி குடிங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீக் கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களோட பிளட் டெஸ்ட் பண்ணி எப்படி ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட சர்க்கரையோட அளவு வந்து கண்டிப்பாக குறைஞ்சிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சுகர் ரொம்பவுமே கண்ட்ரோலில் வந்திருக்கும். நம்ம இதில் எதுக்கு நீம் சேர்த்தோம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் கேட்கலாம். இது வந்து உங்களுக்கு வயிற்றில் தேவையில்லாத பூச்சிகள் இருந்தால் அதை கூட வந்து இது கொன்னுடும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்திகரிக்கிற வேலை கூட இது செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக சுகர் பேஷண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, காலில் ஏதாவது அடிபட்டுடுச்சு அப்படின்னா அது ஆறவே ஆறாது, ரொம்ப பயப்படுவாங்க. அது பெரிய புண்ணாக கூட ஆகி அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிட்டு வர வர அந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாகவே ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் கிடையாதுங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல ரொம்ப புண்ணாக இருக்கும், அல்சராக இருக்கும், அதுக்கப்புறம் வயிறு உப்புசமாக இருக்கும், நிறைய வெயிட் அதிகமாக போட்டு வெயிட் கம்மி பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க, நெஞ்செரிச்சல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கூட இதை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா ப்ராப்ளமுமே உங்களுக்கு மறையிறத கண்ணால் நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ இது கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போது எல்லார் வீட்லேயுமே டிஃபால்ட்டாக சுகர் பேஷண்ட்ஸ் இருக்க தாங்க செய்கிறாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my video.